அடுத்து, அதாவது பிரபலமான புத்தகங்கள் எப்படி பிரபலமான திரைப்படங்கள் பல மொழிகளில் டப் செய்யப்பட்டு அந்தந்த மொழிகளில் வெற்றிகரமாக ஓடுகிறதோ, அதை போல புத்தகங்களும் நல்ல முறையில் விற்பனையான புத்தகங்களும் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது, பிரசுரிக்கப்படுகிறது. அப்படியாக உலகில் உள்ள அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள டாப் ஐந்து புத்தகங்களை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடம் வகிக்கக்கூடிய புத்தகம் ஜான் பன்யன் என்று சொல்லக்கூடியவர் எழுதிய தி பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்று சொல்லப்படுகிற புத்தகம் இருநூறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய புத்தகம் சீன மொழியில் எழுதப்பட்ட சீனாவைச் சேர்ந்த புத்தகம் டா டி சிங் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகம் இருநூற்றி ஐம்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தின் பக்கம் நிறைய பெயர்களால் எழுதப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. மூன்றாவது இடம் வகிக்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் தி அட்வென்ச்சர் ஆஃப் பினாக்கியோ என்று சொல்லக்கூடிய புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியுள்ளவர் கர்லோ கொலோட்டி என்று சொல்லக்கூடியவர். இந்த புத்தகம் இருநூத்தி அறுபது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இரண்டாவது இடம் வகிக்கக்கூடிய புத்தகம் என்னவென்று பார்த்தோமாயின் the little Prince என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகம் அந்தோணி டி செயின்ட் என்பவரால் எழுதப்பட்ட இந்த புத்தகம் முன்னூற்றி எண்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக உலகிலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பிரசுரம் ஆன புத்தகங்களில் முதலிடம் வகிக்கக்கூடிய புத்தகம் கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள் ஆகும். பைபிள் உலகிலுள்ள மொழிகளில் மூவாயிரத்தி முன்னூற்று ஐம்பது மொழிகளில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது என்பதே உண்மையிலும் உண்மை. மனிதனின் நாகரிக வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது மொழிகள். ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கும் மற்றவர்களின் கருத்தை புரிந்து கொள்வதற்கும் மொழி ஒரு பாலமாக அமைகிறது என்றால் அதில் ஆச்சரியம் இல்லை. இப்பொழுது நாம் உலகில் அதிகமான மக்களால் பேசப்படும் டாப் ஐந்து மொழிகளை பற்றி பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடம் வகிக்கக்கூடிய மொழி பிரெஞ்சு மொழியாகும். இந்த மொழியை முப்பது புள்ளி ஒன்பது கோடி மக்கள் பேசி வருகிறார்கள். அடுத்தபடியாக இதைவிட சற்று அதிகமாக ஸ்பானிஷ் மொழியை ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது கோடி மக்கள் பேசுகிறார்கள். இந்த மொழி இந்த வரிசையில் நான்காவது இடத்தில் இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய மொழி நமது நாட்டில் பேசப்படும் இந்தி மொழியாகும். இந்த மொழி அறுபத்தாறு கோடி மக்களால் பேசப்படுகிறது. உலகில் இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மொழி மாண்ட்ரின் சைனீஸ் பாஷை, சீன மொழி. இந்த மொழி பேசுபவர்கள் நூற்றி முப்பத்தெட்டு கோடி மக்களாக இருக்கிறார்கள். உலகிலுள்ள மக்களில் அதிகமான அளவிலான மக்களால் பேசப்படும் மொழி ஆங்கிலம் ஆகும். இந்த மொழியை ஆங்கிலம் பேசுபவர்கள் உலகில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையிலும் உண்மை.
அடுத்தபடியாக கின்னஸ் சாதனை, அதாவது நமது நாட்டின் நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து தண்ணீரில் மிதந்து ஒரு கின்னஸ் சாதனையை படைத்துள்ளார். இவரது பெயர் பால புகழேந்தி. இவர் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் செய்த சாதனை போற்றற்குரியது என்றே சொல்ல வேண்டும். இவரது சாதனை போற்றுதலுக்குரியது என்பதே உண்மை. அடுத்தபடியாக விளையாட்டு உலகத்திற்குள் செல்வோம். உலகிலுள்ள செல்வந்தர்களின் விளையாட்டு கோல்ஃப் விளையாட்டு. அதே போல உலகிலுள்ள செல்வந்த நாடுகளில் மிகவும் பிரபலமான விளையாட்டு கோல்ஃப் விளையாட்டு என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த விளையாட்டில் உலகின் டாப் ஐந்து கோல்ஃப் வீரர்களை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் ஜஸ்டின் தாமஸ் என்று சொல்லக்கூடிய வீரர். இவர் அமெரிக்காவைச் சேர்ந்தவர். நான்காவது இடத்தில், இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் காலின் மொரிக்காவா என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவைச் சேர்ந்த வீரர். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரர் அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த ரோரி மக்கல் ராய் என்று சொல்லக்கூடியவர். இவர் மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஜான் ராம்ப் என்று சொல்லக்கூடிய வீரர் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். இந்த விளையாட்டில், கோல்ஃப் விளையாட்டில் உலகின் டாப் ஐந்து கோல்ஃப் வீரர்களின் பட்டியலில் முதலிடம் வகிக்கக்கூடிய வீரர் யாரென்று பார்த்தோமாயின் அமெரிக்காவைச் சேர்ந்த ஸ்காட் அலெக்சாண்டர் ஸ்கெப்லர் என்று சொல்லக்கூடிய வீரர். இவர் உலகின் டாப் ஐந்து கோல்ஃப் வீரர்களின் பட்டியலில் முதலிடம் வகிக்கிறார்.
இன்றைய இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை கேட்டு ரசித்தீர்கள். இதுபோல இன்னும் பல நிகழ்வுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சம்பத். நேயர்களே, நன்றி, வணக்கம்.